ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் மூன்று. மாறன் வளர வளர அவன் மேல் கொள்ளை பிரியம் பூங்குழலிக்கு. ஆனால் அதுக்காக தம்பிக்கு விட்டு கொடுக்கவெல்லாம் மாட்டாள். எதுவா இருந்தாலும் ஆளுக்கு சரிபாதி வேணும்னு கேட்பா. மல்லு கட்டி வாங்குவா. ஆனால் வாங்கிய பின் கொஞ்சத்தை தின்னுட்டு மாறா இந்தா எனக்கு போதும் என்று கொடுப்பாள். இதுக்கு ஏண்டி இம்புட்டு மல்லு கட்டுன என்று மனோவின் அம்மா கேட்டால், அப்புறம் நானும் இந்த வீட்டு பிள்ளைதானே, என் மாமா அத்தை தம்பி எனக்கு சொந்தம்தானே என்பாள். ஆமாம், இப்போதெல்லாம் யாரோ சொல்லி அவளுக்கு தெரிந்தது தன் அம்மா அப்பா வேறையா வேற என்று. மாமாவிடம் கேட்டால், ஆமா தாயி, நீ ஏன் கொலசாமி தாயி என்பார். சின்ன தம்பி தன் அம் தன் அம்மா அப்பா அக்கா அண்ணன் என்று எல்லாரையும் பார்த்த போதும் அவளுக்கு எந்த பாசமும் வரலை. அத்தை முந்தானையில் ஒளிந்து கொண்டாள். பூங்குழலி பெரிய பெண்ணாகி விட்டாள். மற்ற பெண் பிள்ளைகள் பெரியவளானதும் பிறந்த வீட்டிலிருந்து மாமன் வீட்டுக்கு செய்தி போகும். இங்கே அப்படியே உல்டாவாக நடந்தது. இந்த விசேஷத்தை பயன்படுத்தி மகளை தங்கள் வீட்டோடு வைத்து கொள்ள வேண்டும் என்று கண்ணப்பன் நினைத்தார். எனவே சின்ன தம்பி கிட்ட, என் மகளுக்கு முறைப்படி எல்லாம் நடக்கணும், நீ அவளை என் வீட்டிற்கு கொண்டு வந்து விடு, கார் அனுப்புறேன் என்றார். ஐயோ, இதை எப்படி நான் சமாளிக்கிறது என்று சின்னத்தம்பி விழிக்க, என்ன சொல்றாக என்று சந்தேகமாக மனோன்மணி கேட்க, கண்ணப்பன் சொன்னதை சொல்ல, அது எப்படி என் மகளுக்கு எங்க வீட்டு ஆட்கள் தானே மாமச்சீர் செய்யணும் என்று சொன்னவள் அவள் பிறந்த வீட்டிற்கு ஃபோன் பண்ணி சொல்ல, இங்கே இங்கே ஏத்தா சொல்கிற, இம்புட்டு நாள் நீ பிள்ளைய வளர்த்த, சரி இனி மாமா முறை செஞ்சுட்டு அவங்க பொண்ணை அவங்க கிட்ட விட்டுட்டு வந்துருங்க, நாங்கள் போய் போர் கேட்கணும், எப்போ கூட்டி போய் விட போறீங்க என்று அவள் அண்ணி கேட்டதும், நீங்கள் ஃபோனை என் அண்ணன்கிட்ட கொடுங்க என்றாள். கொடுத்ததும், உன் அண்ணி பேசினதை கேட்டேன், அவ சொல்கிறது தான் முறை என்றார். அப்படியா சொல்கிற? அப்போ என் மகனுக்கும் அவங்க தானா தாய் மாமே முறை செய்யணும், சரியா என்றபடி போனை வைத்து விட்டாள். அவள் அண்ணன் கதறிக்கொண்டு சின்ன தம்பிக்கு போனடிக்க, விடுங்க மச்சான், அவளை எப்படி சமாளிக்க போறேனோ தெரியலை என்றவர் தன்னுடைய பங்காளி வீட்டு பெண்களை கூப்பிட்டு பேசினார். அவங்க வந்து பேசினார்கள். மனோ கண்கலங்க, அச்சாணியம் பிடிச்ச மாதிரி கண்கலங்காதடி, அவன் நல்லா இருக்கணும், எல்லாம் முறைப்படி செய், முப்பதாம் நாள் கழிச்சு தீட்டு கழிஞ்ச பிறகு கூட்டிக்கிட்டு வா என்றார்கள். மனோ வேறு வழியின்றி மனதை தேற்றிக்கொண்டு கிளம்பினாள். ஆனால் பூங்குழலி ஏற்கனவே பயந்து போய்த்தான் இருந்தாள். அத்தை, நீ என் கூடவே இரு என்றாள். கண்ணப்பன் குடும்பத்துடன் சொந்த ஊர் வந்துவிட்டார். மகளுக்கு நிறைவாக செய்யணும் என்று அவருடைய ஆட்களுக்கு கட்டளையிட்டார். வீட்டிற்கு வந்த பேத்தியை கண்ட செல்லாத்தா, ஏண்டி இவ இப்படி கருத்து போய் கிடக்கிறா?
என்று மனோவிடம் கேட்க, அவ வெளியில் அவ மாமா கூட தோட்டம் துறவுன்னு போறாள்ல, அதுதான் நிறம் மங்கி இருக்கிறா என்று மனோ சொல்ல, ம் ஏய் கிழவி, நீ மட்டும் என்ன ஒளி அடிக்கிற நிறமாவா இருக்க? நான் உன்ன மாதிரி தான் இருக்கேன், அதுதான் இப்படி என்றாள் பூங்குழலி. ம் இவளுக்கு வாய் ரொம்ப நீளமுடி என்று செல்லாத்தா சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படியே உங்களை மாதிரி என்றாள் பூங்குழலி. சரி கிளம்பலாம் என்று சின்னத்தம்பி வந்து நிற்க, முதல் ஆளாக பூங்குழலி வா மாமா போகலாம் என்று வந்து நின்றாள். ஏய் வீடு பூரா போய் உழப்பாதடி, இங்கே வா, நீ இங்கே தான் இருக்கணும் என்று செல்லாத்தா சொல்ல, அதெல்லாம் முடியாது, நான் என் வீட்டுக்கு போறேன் என்றாள். இதுதாண்டி உன் வீடு? இல்லை, இது அம்மா வீடு, அதுதான் என் வீடு என்றாள் பூங்குழலி. அத்தை வீட்டுக்கு அத்தை வீட்டுக்கு போய் தம்பியை கூட்டிக்கிட்டு வரட்டும், அதுவரை நீ இங்கேயே இரு, அம்மா இருக்கேன்ல என்று ஜெயா பேச, இல்லைம்மா நானும் அத்தை கூட போய் தம்பியை கூட்டிக்கிட்டு வாரேன் என்றாள். என்ன செய்வது என்று புரியாமல் குழம்ப சின்ன தம்பி மனைவியை பார்வையால் கெஞ்சினார். நீ சொன்னா தாண்டி கேப்பா என்று பார்க்க சூழ்நிலையை புரிந்து கொண்ட மனோன்மணி, பூவு கவிப்பிரியா பெரிய பெண் ஆனப்ப எப்படி இருந்தா பார்த்தாதானே, அப்பவே உனக்கு அத்தை எல்லாம் சொல்லி கொடுத்தேன் தானே, இப்போ போய் நீ வீம்பு பண்ணினா உன் பாட்டி என்னத்தான் நக்கல் பண்ணுவாக, என் பேத்தியை கூட்டி போய் இவ ஒழுங்காவே வளர்க்கலைன்னு என்னத்தான் குறை சொல்லுவாக, பத்து நாளைக்கு தான், அப்புறம் நீ லீவு போட முடியாது, ஸ்கூலுக்கு போகணும், உன் அம்மா அப்பா உனக்கு இங்கே சடங்கு பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, சடங்கு முடிஞ்சதும் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்று சமாதானம் செய்துவிட்டுத்தான் சென்றார். ஜெயவேலன் அப்போது படிப்பை முடித்துவிட்டு தொழில் தொடங்கிய சமயம். கார்குழலி கல்லூரியில் படித்து கொண்டு இருந்தாள். பெரிய மனுஷியான கவிப்பிரியா சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்தது. இப்படித்தான் இருக்கணும் போல என்று சீக்கிரம் தன்னை தேற்றிக் கொண்டாள் பூங்குழலி. அதற்கு காரணம் அவள் வளர்ந்த சூழ்நிலை. கிராமத்தில் தனிப்பட்ட அந்தரங்கம் என்பது இருக்காது. நல்லா இருந்தாலும் பாராட்ட பத்து சனம் வரும், கெட்டதா இருந்தாலும் கேலி செய்ய நாலு கூட்டம் வரும். அடுத்த வீட்டில் யார் இருக்கா என்று கூட தெரியாத லக்ஸுரி சிட்டி வாழ்க்கை வாழ்பவர்கள் அண்ணனும் அக்காவும். இவளோ கிராமத்தில் உறவினர்கள் அக்கம் பக்கத்தாரை பார்த்து பழகி பேசி அனுபவம் பெற்றவள். அவள் வயது பெண்கள் பெரிய பெண் ஆன போதே பார்த்து பழகிய பழகியதுதான் இந்த சூழ்நிலை. ஆனால் அவள் தேடி தவித்தது அத்தை மாமா தம்பியைத்தான். வீட்டில் சமையல்காரர்களிடம் சொல்லி மகளுக்கு பிடித்தது சத்தானது என்று பார்த்து பார்த்து ஜெயா செய்து கொடுக்க வாங்கி சாப்பிட்டவள், நல்லா இருக்கு, ஆனால் அத்தை செய்கிற மாதிரி இல்லை என்றாள். அப்படி என்னடி குறையுது இதில் சொல்லு பார்க்கலாம் என்று செல்லாத்தா கேட்க, என்று முகவாயில் கை வைத்து யோசித்தவள், முதல்ல உங்களுக்கு இன்னைக்கு கந்தரப்பம் செய்ய போறேன் என்று அத்தை சொன்னதும் நானும் தம்பியும் துள்ளி குதிப்போம். தேங்காய் பூ போடாத, பூவுக்கு அது பிடிக்காது அப்படின்னு மாமா சொல்லுவார். அப்புறம் நானே நான் என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுக்கணும், சேர்த்து செய்யத்த அப்படின்னு சொல்ல தம்பி அவன் ஃப்ரெண்டுக்கும் கேட்பான். அப்புறம் மாவு ஆட்டின பிறகு முத்தத்தில் அடுப்பை கொண்டு வந்து வச்சு அத்தை பலகாரம் சுடும். முதல்ல சுட்டது குலசாமிக்கு, அடுத்தது பாட்டி தாத்தா நம்ம முன்னோர்களுக்கு. நானும் தம்பியும் ஆளுக்கு ஒரு தட்டில் பலகாரம் எடுத்துக்கிட்டு போய் வைப்போம். முதல்ல ஒரு டம்ளரில் தண்ணி வைக்கணும், தனியாக சாமிக்கு தனியாக, முத்தத்தில் உள்ள ஃபோட்டோவுக்கு தனியாக, பா ஃபோட்டோவில் இருக்கிற தாத்தா பாட்டிக்கு தனியாக தண்ணி வைக்கணும். சாமிக்கு எது சாம சாப்பிட வச்சாலும் தண்ணி வைக்கணும்னு அத்தை சொல்லியிருக்காங்க. அப்புறம்தான் நானும் தம்பியும் சாப்பிடுவோம். மாமாவும் தம்பியும் அத்தை சொன்ன செஞ்சதை குறை சொல்லிக்கிட்டே கேலி பண்ணிக்கிட்டே சாப்பிடுவாங்க. நான் தான் அத்தைக்கு சப்போர்ட் பண்ணுவேன். பேச்சும் சிரிப்புமா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு எங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு அத்தை தர்றதை எடுத்துக்கிட்டு போய் கொடுப்போம். இதுதான் நடக்கும், இதில் எது குறையுது என்று அவள் சொல்ல கண்ணப்பன் புரிந்து கொண்டார். மகள் அன்பான ஒரு குடும்ப சூழலை எதிர்பார்க்கிறாள். இங்கேயும் உண்டுதான். எப்போதாவது கண்ணப்பன் வீட்டில் இருந்தால் சின்ன வயதில் மகன் மகளுடன் சந்தோஷமாக பேசி சிரித்து இருந்திருக்கிறார். ஆனால் அது எப்போதாவது தான், அத்தி பூத்த மாதிரி. அவர் பிள்ளைகளுக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கை பற்றி தெரியும். சிறு வயதிலேயே ஜெயா பிள்ளைகளுக்கு அப்பாவின் அரசியல், அதன் நெருக்கடி என்று எல்லாம் சொல்லிக் கொடுத்ததால் இயல்பாக ஏற்றுக்கொண்டு போய்விட்டார்கள். சின்ன மகள் அன்பான ஒரு கூட்டிற்குள் பொத்தி பொத்தி வளர்க்கப்படுவது புரிந்தது. இவள் எப்படி அந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக எங்களுடன் வருவாள்? அதே சமயம் இனி இவளை அப்படியே விடவும் முடியாது. இன்னும் ரெண்டு வருடத்தில் மூத்த மகளுக்கு திருமணம் செய்யணும். அடுத்து உடனே மகனுக்கு செய்யணும். கண்ணப்பனின் சொந்த ஊர் இதுதான் என்றாலும் இங்கே அவரை நம்பி இருநூறு குடும்பங்கள் இருக்கிறார்கள். அவருடைய தோட்டம் தோப்பு நூற்றி ஐம்பது ஏக்கர். இவற்றில் விவசாயம் செய்கிறார். பூர்வீகமாக வந்தது ஐம்பது ஏக்கர், அவர் வாங்கி சேர்த்தது நூறு ஏக்கர். இன்னும் எத்தனையோ ஏக்கர் தோப்பு தோட்டம் எல்லாம் இருக்கு. அவர் வாங்கி சேர்த்தது மிகப்பெரிய முந்திரி தோப்பு, முந்திரி ஆயில் எடுக்கும் தொழிற்சாலையும் இருக்கு. எல்லாவற்றையும் பார்த்து பராமரிக்க தனித்தனி ஆட்கள் உண்டு. செல்லாத்தா இங்கேதான் இருப்பார். எப்போதாவது தான் சென்னைக்கு வருவார். எல்லாவற்றையும் நிர்வாகம் பண்ண கணக்கப்பிள்ளை உண்டு. மகன் படித்து முடித்துவிட்டு அவனுக்கு பிடித்த தொழிலை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தினாலும் கட்சி பணியிலும் ஈடுபடுவான். அப்பாவிற்கு பிறகு அந்த இடத்தை நிரப்ப ஆள் வேண்டும். அதைவிட ஜெயவேலனுக்கு புகழ் வேண்டும். சிறு வயதில் இருந்து அமைச்சரின் பிள்ளைகள், முன்னாள் அமைச்சரின் பிள்ளைகள் என்று பந்தாவாக ஐந்தாறு கார் புடைசூழ இருநூறு பேர் சுற்றி வர எங்கேயும் போய் வந்து அந்த மாலை மரியாதைகளை பார்த்து அனுபவித்து வாழ்ந்தவன். எனவே தொழில் பணம் சம்பாதிக்க, புகழ் புகழ் தர அரசியல் கூடவே அங்கேயும் தான் கோடி கோடியாக அள்ளலாமே. எனவேதான் இரண்டிலும் கவனம் செலுத்துகிறான் மகன். மகன் அரசியலில் நிலையான ஒரு இடத்திற்கு வரும் முன் அவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இப்போதே பெரிய இடங்கள் வந்து மோதுகின்றன. இவர்தான் மகளுக்குத்தான் முதலில், பிறகுதான் மகன் என்று இருக்கிறார். சின்ன மகளையும் சிட்டியில் படிக்க வைத்து பெரிய இடமாக பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம். அதற்காகத்தான் மகளை இந்த விசேஷத்தை சாக்கிட்டு கூடவே அழைத்து செல்ல நினைக்கிறார். ஆனால் சின்ன மகளின் பேச்சை கேட்டால் அது நடக்காது போலவே என்று நினைத்தார். மறுநாள் சின்னத்தம்பி தன் அங்காளி பங்காளி கூட்டத்துடன் அக்கா மகள் சடங்கு ஆனதற்கு முறைப்படி போர் கேட்க அங்கே வந்தார். இது ஒரு முறை. பெண்கள் அனைவரும் ஜெயாவை பார்த்து, என்ன பேரன் பிறந்திருக்கானா, சந்தோஷம் என்றார்கள் என்பார்கள். ஜெயாவும் பதிலுக்கு உங்களுக்குத்தான் முதல் பேரன் என்பார். இது ஒரு சொல்லாடல் முறை. பிறகு பலகாரங்கள், பூ, வாழைப்பழம், மற்ற பழங்கள், வெற்றிலை பாக்கு, முக்கியமாக மேரி ரொட்டி கொண்டு வந்து கொடுப்பார்கள். அன்று அவர்களை பார்த்ததும் பூங்குழலிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். வந்தவர்கள் அனைவரும் அவள் சொந்தங்கள், சிறு வயதில் இருந்து பார்த்து பழகியவர்கள், மாமன்கள், அத்தைகள் தான். ஆண்கள் மிகப்பெரிய ஹாலில் அமர்ந்து கண்ணப்பனுடன் அரசியல் பேசிக்கொண்டு இருந்தார்கள். ஆரம்ப காலம் தொட்டே நம்ம மாப்பிள்ளை என்று எப்போதும் அவரை மரியாதையாக பேசி பழகுவார்கள். அவரும் மாமியார் ஊரில் சொந்தங்களில் ஏதாவது பிரச்சனை என்றால் முன்னின்று முடித்து கொடுப்பார். அனைவரும் கறிவிருந்து சாப்பிட்டு மதியம் கிளம்ப பூங்குழலி அழுதே விட்டாள், என்னையும் கூட்டி போங்க என்று. இன்னும் சடங்கு முடியலை, முடிந்த பிறகு கூட்டி போறோம் என்று பேசி சமாதானப்படுத்திவிட்டு வந்தார்கள். ஒன்பதாவது நாள் தண்ணீர் ஊற்றி சடங்கு சுற்றணும். முதல் நாள் இரவே கார்குழலியும் ஜெயவேலனும் வந்துவிட்டார்கள். ஜெயவேலனை கண்டதும் பயந்து பம்மினாள் பூங்குழலி. சிறுவயது முதல் அவன் அதட்டுவான், சில சமயம் அடித்தும் இருக்கான். இதுவரை அவள் இவனிடம் மட்டும்தான் அடி வாங்கி இருக்கிறாள். அதனால் அவனை பார்த்தாலே அவளுக்கு பிடிக்காது. முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விடுவாள். கார்குழலிக்கு கார்குழலியிடம் நன்றாக பேசுவாள். அவள் போட்டிருக்கும் hair band, clip, modern accessory எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாள். ரொம்ப பிரியம் என்று இல்லாவிட்டாலும் அக்கா என்று பேசுவாள். மறுநாள் ஊர் உறவுகள் சேர்ந்து சின்னத்தம்பி மாமன் சீர் கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்த சீரை பார்த்து செல்லாத்தா கூட பிரமித்துத்தான் போனார். அந்த அளவு சின்னத்தம்பி அமர்க்களப்படுத்தி இருந்தார். அத்தை தானே சடங்கு செய்யணும். எல்லா அத்தைமார்களும் ஒன்று கூட பூங்குழலிக்கு சந்தோஷம் உற்சாகம் பீத்து கொண்டு போனது.
அத்தைகள், அத்தை பிள்ளைகள், மாமன் மகன் மாமன் மகள்கள் கேலி செய்ய சடங்கு செய்து முடித்தார்கள். கண்ணப்பன் கறிவிருந்து தடபுடலாக போட்டு அசத்தினார். வந்திருந்தவர்களுக்கு சபை நிறைக்க பதில் சீர் செய்தார்கள் கண்ணப்பனும் ஜெயாவும். பிறகு வந்திருந்த அனைவரையும் வந்த பஸ்ஸில் ஏற்றி அனுப்பி வைத்தார்கள். பூங்குழலி, மாமா சடங்கு தான் முடிஞ்சிருச்சே, நாமளும் அவங்க கூட வீட்டுக்கு போகலாம் மாமா என்றாள்.